மக்களே, அஃபிஷியல் ஓட்டிங்ல சும்மா தாறுமாறான சம்பவத்தை பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்கு. சும்மா ஃபயரா போயிட்டு இருக்கு ப்ரோ அஃபிஷியல் ஓட்டிங். ஃபினாலே வீக்ன்றதுக்காக இப்படியாப்பா பண்ணுவீங்க, அடி பொழக்கறீங்க போங்க அப்படின்னு மட்டும் சொல்ல தோணுது. ஸோ ஃபர்ஸ்ட்ல இருக்கவங்க கீழே வராங்க, கீழே இருக்கவங்க மேலே போறாங்க. ஸ்டேபிளா இவங்க தான் வின்னர், இவங்க தான் ரன்னர் அப், இவங்க தான் தேர்ட் பிளேஸ், இவங்க தான் ஃபோர்த் பிளேஸ்ன்றதை நம்ம சொல்லவே முடியாது ப்ரோ. இப்போ கணிக்கவே முடியாது. ஏன்னா ஹெவி காம்படிஷன் போயிட்டு இருக்கு. வந்துட்டு பார்டர்ல இருந்தவங்க திவ்யாவை தவிர மீதி எல்லாருமே வந்துட்டு இந்த வாரம் போவாங்களா அடுத்த வாரம் போவாங்களா அப்படின்னு பேசிட்டு இருந்த ஆட்கள், அரோராலாம் வந்து ஸ்டார்டிங்லேயே எவிக்ட் ஆவாங்களா அப்படின்ற பேசிட்டு இருந்த ஆட்கள்லாம் இப்போ டைட்டில் ரேஞ்சில் பேசிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கு. அடுத்து நம்ம விக்கல்சன் எல்லாம் போன வாரம் வரைக்கும் எவிக்ட் ஆக வேண்டி இருக்கிற ஆள்பா, இவங்கன்னா ஃபோர்த் பிளேஸ்ல வந்து உட்காந்துருக்காப்ல. அதே மாதிரி தான் நம்ம சபரி அவர்களும், அவர்லாம் எப்பயோ போகலாம், இதெல்லாம் வந்துட்டு என்னப்பா பண்ணிட்டு இருக்காரு, மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்த ஆள்லாம் இப்போ வந்து ஃபினாலே நிற்கிறான்ற போது இந்த சீசன் எவ்வளோ கேவலமான சீசன் பார்த்துக்கோங்க. ஸோ யார் ஃபர்ஸ்ட் இருக்கா யார் செகண்ட்ல இருக்கா அப்படின்றத பார்த்துருவோமா? ஸோ வியாழக்கிழமை காலையில நிலவரப்படி யார் ஃபர்ஸ்ட் இருக்கா, யார் ரெண்டாவது இருக்கா, மூணாவது நாலாவது யாருன்றதை மொத்தமாக பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிற முன்னாடி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எல்லாரும் வீட்டில் ஜாலியாக குடும்பத்தோட பொங்கல் சாப்பிட்டு கரும்பு சாப்பிட்டு பிக் பாஸ் ஜல்லிக்கட்டை பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, மஜா பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. லைக் தட்டிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க வீடியோவை. ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம் ப்ரோ. யார் ப்ரோ ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்க ப்ரோ, ஏதாவது மாற்றம் இருக்கா? நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க சபரி அவர்கள் லீடு எடுத்துட்டார், திவ்யாவை முந்தி ஃபர்ஸ்ட் பிளேஸ் போய் ஒரு பயங்கரமான ஒரு லீடு எடுத்துட்டாருன்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க, என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு விடை சொல்லிக்கிறேன். காலையில வியாழக்கிழமை காலையில நிலவரப்படி நம்ம திவ்யா அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்கப்பா. யாருமே ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல லீடு எடுக்கல. ஸோ ஒன்றரை நாளா, எப்படி ஒன்றரை நாளா வந்துட்டு நடுவில் ஒரு இடத்துல மட்டும்தான் நம்ம அரோரா அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம திவ்யா அவர்கள் லீடு எடுத்தது தான். அதுக்கப்புறம் யாருமே வரல, தொட கூட முடியாதுப்பா, எப்படி தொட கூட முடியாது. இந்த Bigg Boss 9 Tamil title winner நம்ம திவ்யா கணேஷ்ன்றதை அறிவிச்சிடலாம். ஸோ திவ்யா ஃபேன்ஸ் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்கப்பா. நீங்க எங்க இருந்து திவ்யாவுக்கு ஓட் பண்றீங்க, எங்க இருந்து சப்போர்ட் பண்றீங்கன்றதையும் போட்டு திவ்யா ஃபேன் ஃப்ரம் இங்க, திவ்யா ஃபேன் ஃப்ரம் அங்க அப்படின்றத மறக்காம போடுங்க. திவ்யா ஃபேன்ஸ் அலப்பறைய கிளப்புறீங்கப்பா. அந்த பொண்ணு அன்பு ஒன்று தான் அனாதைப்பா அப்படின்ற மாதிரி நேற்று எபிசோட்ல அழுதும் போது எவ்வளோ பேருங்க எனக்கு ரீல்ஸ் அனுப்புறாங்க. ஒருத்தவங்களாம் வந்துட்டு அதை பார்த்து அழுகுறாங்க, கண்ணுல இருந்து தண்ணி வருது அவங்களுக்கு ஊத்துது. எத்தனை பேர் அந்த இதை பார்த்துட்டு எனக்கு யாரும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது யாரெல்லாம் அழுதிங்க, யாரு கண்ணில் இருந்தாலும் தண்ணி வந்துச்சுன்றதை மறக்காம கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. பயங்கரமா ஓட்டு ஏறி இருக்கு ப்ரோ. அதுவும் நேற்று எபிசோடுக்கு அப்புறம் வேற மாதிரி ஏறி இருக்கு திவ்யா அவர்களுக்கு. தாறுமாறான ஓட்டுகள் நம்ம திவ்யாவுக்கு வந்துட்டு இருக்கு. திவ்யாவுக்கு எவ்வளவு ஓட்டு வந்திருக்குன்றதையும் நான் சொல்லிடுறேன். நேத்து ஓட்டிங்ல நான் வந்துட்டு காலையில நேரப்படி 98,000 பிளஸ் ஓட்டுன்றது சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம திவ்யா அவர்களுக்கு எவ்வளவு ஓட்டுன்னு பாத்தீங்கன்னா 2,33,000 பிளஸ் ஓட்டுங்க. அஃபீஷியல் ஓட்டிங்ல நம்ம திவ்யா அவர்கள் 2,33,000 பிளஸ் ஓட்ஸ்ன்றது வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க தான்ப்பா வின்னர். ஏன்னா செகண்ட் பிளேஸ்ல ஓட்டு வாங்கியிருக்காங்க.
அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோன்றதை சொல்கிறேன். அதிலே நீங்கள் டிசைட் பண்ணிப்பீங்க எவ்வளோ வந்துட்டு இருக்குன்னு சொல்லி. ஸோ சபரி தான் வின்னர், இவங்கெல்லாம் திவ்யா கீழே, அவங்களுக்கு வரதெல்லாம் பாட் ஓட்ஸ் அப்படின்னு கூவிட்டு இருங்க. எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், கதறிட்டே இருங்க ராஜா. லாஸ்ட்ல சண்டே 6 மணிக்கு இல்லை 12 மணிக்கு உங்களுக்கு தெரியும் யார் வின்னர்னு சொல்லி, ஓகேங்களா? ஸோ திவ்யா அவர்கள் தான் வின்னர் மக்களே. அந்த கப்பில் பேர் எழுதிடலாம் திவ்யான்னு சொல்லி. ஸோ வேற மாதிரி சம்பவம் திவ்யா ஃபேன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, திவ்யா ஃபேன்ஸ் வேற மாதிரிங்க ஜெயிச்சுட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சபரி அவர்கள். சபரிக்கு ஓட்டுகள் வந்துகிட்டே இருக்கு மக்களே. யார் போடுறான்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஃபேன்ஸ் போடுறாங்க, கனி ஃபேன்ஸ், அந்த அன்பு கேங் இருப்பாங்க இல்லையா, அந்த அன்பு கேங்கில் யாரெல்லாம் வெளியே வந்தாங்களோ அவங்க எல்லாரோட ஓட்ஸும் சேர்ந்து நம்ம சபரி அவர்களுக்கு போயிட்டு இருக்கு. முக்கியமாக நம்ம கமருதீன் கானா வினோத் ஃபேன்ஸ் கூட போயிட்டு இருக்காங்க. ஏன்னா கானா வினோத் வெளியே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்துட்டு நான் சபரி அவர்கள் வின் ஆகணும், my guess and wish, என்ன ஆசையும் அதுதான், இதுதான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கானா வினோத் சொன்னோன்னே கானா வினோத் ஃபேன்ஸ்லாம் என் தலைவன் சொல்லிட்டான்டா, இப்போ பாடுறா சபரிக்கு தான்டா ஓட்டு அடிப்போன்னு சொல்லிட்டு எல்லாருமே தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதனால சபரி அவர்கள் ஓட்டு வேற மாதிரி இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு ப்ரோ. சபரி ஃபேன்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களா கமெண்ட்ஸ்ல அடிங்கப்பா, எங்கேருந்து சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்லுங்க. சபரிக்கான ஓட்டு எவ்வளோ இருக்குன்னா கிட்டத்தட்ட 2 லட்சத்தை நெருங்குது நம்ம சபரிக்கான ஓட்டு. 1,91,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு நம்ம சபரி அவர்கள். இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிற டைம்ல கண்டிப்பாக 2 லட்சத்தை தாண்டி இருப்பாரு நம்ம சபரி. ஸோ வேற மாதிரி சம்பவமா பண்ணிட்டு இருக்காங்க Sabari fans. So family audience நிறைய பேருக்கு சபரியை பிடிச்சிருக்குங்க. நிஜமாலே சொல்லணும், அந்த மனுஷன் நல்ல மனுஷன்பா, வெளியே இவ்வளோ பண்ணியிருக்காம்பா அவ்வளோ பண்ணியிருக்காம்பான்னு நிறைய பேர் எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அந்த மனுஷன் நல்ல மனுஷன் தாங்க. வீட்டுக்குள்ள ஏதாவது பண்ணியிருக்காரான்னு கேட்டிங்கன்னா கம்பேரிட்டிவ்லி திவ்யாவை கம்பேர் பண்ணும்போது சபரி அவர்கள் ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்காருன்ற போது அந்த டைட்டில் கண்டிப்பாக திவ்யாவை தான் போய் சேரணும். கண்டிப்பாக ரன்னருக்கு கண்டிப்பாக டிசர்வ்டுங்க. நானே என்ன சொல்றேன்னா திவ்யாவும் நம்ம சபரி அவர்கள் தான் நிற்கணும், கண்டிப்பாக நிற்கணும். என்னதான் அரோராவும் விக்கல் விக்ரமும் சபரி விடவே அதிகமாக கண்டென்ட் கொடுத்துருந்தாலுமே என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கணும், ஓகேங்களா? ரொம்ப தப்பான கண்டென்ட் அங்கே கொடுத்துருக்காங்க. வேற சபரி நல்ல மனுஷன் ப்ளஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காருன்னும் போது அவர் ரன்னர் அப்புக்கு டிசர்வ்டு தான், ஓகேங்களா? ஸோ சபரி அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்காரு. 1,91,000 வாக்குகள் வாங்கியிருக்காரு. எப்படி 191K, ஓகேங்களா? 1,96,000 வாக்குகள். ஸோ வேற மாதிரி அடி பொழகறீங்க போங்க சபரி ஃபேன்ஸ். நீங்களும் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான்ப்பா விஜய் சேதுபதி சாரோட லெஃப்ட் கை ரைட்டு கை, ஓகேங்களா? தெரிஞ்சு போச்சு. ஸோ இதையும் தாண்டி சேனல் ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணி வேற யாரையா கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா எதுவும் பண்ண முடியாதுங்க. அது எதுவும் பண்ண மாட்டாங்க மோஸ்ட்லி. பட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஒரு 10% இருக்குன்னு வைங்களேன். 90% வாய்ப்பு இல்லை, ஒரு 10% வாய்ப்பு இருக்கு. ஸோ யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தேர்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரோ ஆச்சரியம், அதுதான் ஆச்சரியக்குறி அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ தேர்ட் பிளேஸ்ல மாற்றம் நடந்திருக்கு. விக்ரம் அவர்கள் தேர்ட் பிளேஸ்க்கு வந்திருக்கார். கீழே இருந்த விக்ரம், வக்கரம் கலந்த விக்ரமுக்கு ஓட்டுக்கள் அதிகரிக்குது. ஏன்னா விக்ரமுக்கு இப்பதான் புத்தி வந்திருக்கு. நேற்று என்னன்னா திவ்யா கிட்ட உட்காந்து நீங்க ரொம்ப நல்லவங்க, நீங்க வந்து ரொம்ப அறிவாளி, நீங்க வந்து ரொம்ப நல்ல மனசு உள்ளவங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. யாரா நீ தான் ஃப்ராடு, ஈகோஸ்டிக் மேனியாக்கு அப்படி இப்படின்னு பேசணும்டா, நீ என்னடா இப்படி உட்காந்து பேசிட்டு கிடக்குற அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. திவ்யா கிட்ட உட்காந்து அப்படி பேசுறாப்புல.
ஏன்டா இதை முன்னாடியே பேசியிருந்தா உனக்கு அவ்வளோ ஓட்டு வந்துருக்கீங்களா, நீ நல்லவன் அப்படின்னு. ஒரு பொண்ணை பார்த்து ஒரு கேம் ஷோல இருக்க எதா இருந்தாலும் என்னதான் அது பொண்ணு உனக்கு எதிரியா இருந்தாலும் ஈகோயிஸ்டிக்கு ஃப்ராடு அப்படி இப்படின்லாம் பேசுவியாடா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. அப்படிலாம் பேசி இப்படி பேசினா பார்த்தீங்களா. என்னதான் இருந்தாலும் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஒரு பாராட்டை நம்ம கண்டிப்பாக நம்ம விக்ரமுக்கு கொடுத்தே ஆகணும். நம்ம திவ்யாவும் விக்ரமும் வந்து ஒன்று சேர்ந்து இப்படி பேசுனது பார்க்க நல்லா தான் இருக்குது. இவங்க சண்டை போடுறதை விட இவங்க பேசி இப்படி பேசுறது நல்லா தான் இருக்குது. ஸோ விக்ரம் அவர்கள் தேர்ட் பிளேஸ்ல இருக்கார் மக்களே. விக்ரம்கான ஓட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,39,000. எப்படி 139K plus votes வந்து நம்ம விக்ரம் அவர்களுக்கு கேஸ்ட் ஆயிருக்கு. ஸோ தேர்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காரு. வேற மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட். விக்ரம் ஃபேன்ஸ் அடிச்சு நவுத்துறீங்க போல இருக்கே. ஸோ விக்ரம் அவர்கள் தேர்ட் பிளேஸ்க்கு வந்துட்டாரு. ஸோ ஃபோர்த் பிளேஸ்ல எனக்கு இப்போ ரொம்ப சிரிப்பா இருக்கு நண்பர்களே. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஜிபி முத்து அவர்கள் டெம்ப்ளேட் தான். ஃபோர்த் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா அவர்கள் இருக்காங்க. அரோரா அவர்கள் தான் டைட்டில் வின்னர்னு சொல்லி ஒரு கூட்டம் சுத்திட்டு இருந்துச்சப்பா. ஓ, அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஸ்டோரி கூட போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எல்லாரும் அனுப்பிச்சு ப்ரோ, அவங்க ஃப்ரெண்டு போட்டாங்க ப்ரோ, அவங்க ஃப்ரெண்டு சொன்னா எல்லாமே நடக்கும் ப்ரோ அப்படின்லாம் சொல்றாங்க. அம்மா அம்மா ஏய், நீ ஒரு சீசன் ரிவ்யூ தானே பண்ணியிருக்க, உன்கிட்டயே நான் ஓப்பனாக கேட்குறேம்மா, இந்த பொண்ணு டைட்டில் ஜெயிக்கிற அளவு ஏதாவது தகுதி இருக்கா? நீ போன சீசன் வேற கண்டஸ்டண்டாக வேற போயிருக்க, இந்த பொண்ணு டைட்டில் ஜெயிக்கிற அளவு ஏதாவது தகுதி இருக்கா? நீனே சொல்லு. நீ ரிவ்யூ பண்ணி ரிவ்யூவராக தான் உள்ள கண்டஸ்டண்டாக போயிருக்க, நீயே சொல்லு, மனசாட்சி தொட்டு சொல்லணும். ஃப்ரெண்டு எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு title winner, confirmed title winner அப்படி இப்படின்னு கம்பு சுத்துறது. யாரா நீங்க? இந்த பொண்ணு என்ன பண்ணிச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ துஷாரோட என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுதான் வந்து ஸ்டார்டிங்ல பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படி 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 நரித்தனமான ஒரு கேம் ஆடி பின்னாடி ரொம்ப கேவலமா, எப்படி நம்ம சாண்ட்ராவை சொல்றோம், அரோராவும் ரொம்ப கேவலமா விஷயத்த பண்ணி தான் இங்க வரைக்கும் வந்திருக்காங்க. ஓகேங்களா? டிடிஎஃப் அடிக்கலைன்னா அரோரா அவர்கள் எப்போ வெளியே இருப்பாங்கன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஸோ அந்த அரோரா டிடிஎஃப் பின்னாடி வீக்கு இல்லை அந்த வீக்கு அடுத்த வீக்கு கண்டிப்பாக வெளியே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அரோரா அவர்கள் ஃபோர்த் பிளேஸ்ல இருக்காங்க மக்களே. ஸோ இதுதான் ஆர்டர். திவ்யா அவர்கள் 2,33,000 வாக்குகள். ஓகேங்களா? திவ்யாவுக்கும் நம்ம சபரி அவர்களுக்கும் 40,000 ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்குங்க. 40,000க்கும் மேலே ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ இதிலே தெரிஞ்சிருச்சு யார் வந்து டைட்டில் வின்னர்ன்றது திவ்யா அவர்கள் தான், நோ டவுட். ஸோ விக்ரமுக்கும் சபரிக்கும் விக்ரமுக்கும் 50,000க்கும் மேலே டிஃபரன்ஸ் இருக்குங்க. மனுஷன் எங்கன்னா 2 லட்சத்துக்கிட்ட இருக்கான் சபரி. விக்ரம் என்னன்னா 1,39,000 உட்காந்துருக்காரு. ஸோ வந்துட்டு ஒரு பயங்கரமான டிஃபரன்ஸ் இருக்கு. இங்க என்ன ஒரு பயங்கரமான விஷயம்னா மக்களே, இந்த தேர்ட் பிளேஸும் ஃபோர்த் பிளேஸும் தான் பயங்கரமான போட்டி போயிட்டு இருக்கு. என்னன்னா ரெண்டு பேருக்கும் 4000 ஓட்டு டிஃபரன்ஸ் மக்களே. நம்ம விக்ரமுக்கும் அரோராக்கும் 4000 ஓட்டு டிஃபரன்ஸ். யாரு வேணாலும் தேர்ட் பிளேஸ் வரலாம், யார் வேணாலும் ஃபோர்த் பிளேஸ் வரலாம். ஸோ அரோராக்கு ஓட்டுக்கள் கம்மியாகுன்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. ஏன்னா அவங்க பண்ற விஷயங்கள், அவங்க பெருசாக கண்டென்ட்டும் வரதில்லை. விக்ரம் அவர்கள் அங்கங்கே ஸ்கோர் பண்றாங்க, பேசி பயங்கரமாக ஸ்கோர் பண்றப்பல நீங்க நல்லா கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். லைவ் எல்லாமே ரீசெண்ட் 2-3 நாளா ரொம்ப ஸ்கோர் பண்றாப்பல. ஸோ ஓட்டுக்களும் அதிகமாக மக்கள் போடுறாங்க விக்ரமுக்கு. ஸோ வந்துட்டு நம்ம அரோரா அவர்களுக்கு ஓட்டுக்கள் சுத்தமாக இல்லை ப்ரோ, சுத்தமாக இல்லை. Aurora அவர்கள் வெளியேறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அது மிட் வீக் எவிக்ஷன் வைக்கிறதா ஒரு பிளான் இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோ சொல்கிறேன். என்ன விஷயம் நடக்க போகுது, யார் எலிமினேட் பண்ண போகிறாங்க, சேனல் என்ன யோசிக்கிறாங்க, எல்லாத்தையும் உங்களுக்கு அடுத்த வீடியோ சொல்கிறேன். இப்போ வியாழக்கிழமை காலையில் ஸ்டேட்டஸில் இதுதான் ப்ரோ ஆர்டரு. திவ்யா அவர்கள், சபரி அவர்கள், விக்ரம் அவர்கள், Aurora அவர்கள். ஸோ இவங்க 4 பேர் தான். ஸோ கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் லெஃப்ட் ரைட் யார் நிற்பான்னு சொல்லி நீங்கள் எல்லாம் ரொம்ப தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆவலாக இருப்பீங்க. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேன். என்னோட கணிப்பு, my wish and my guess bro, my wish and my guess யாருன்னு கேட்டிங்கன்னா திவ்யா அவர்கள் ஒரு கை, இன்னொரு கை நம்ம சபரி அவர்கள் தான் இருக்கணுன்றது என்னோட கெஸ். ஸோ எங்களோட ஆசையும் அதுதான். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், விஜய் சேதுபதியோட லெஃப்ட் ரைட் வின்னர் ரன்னர் யார் இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஆசையும் உன்னோட ஆசையும் ஒன்றா இருக்குன்றதை நான் பார்த்துக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் ஒன்ஸ் அகேன் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கைஸ். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்னைக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. ஃபன்னு தான், ஃபன் டாஸ்க்கு, செலப்ரேஷன் தான். ஏவிஸ்லாம் நிறையா இருக்கும். நேற்று எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் ஏவி போட்டாங்களோ இந்த வாட்டி நிறைய ஏவிஸ்லாம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்த வீடியோவில் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கா, அது எதை பற்றி இருக்குது என்னன்னு சொல்லி உங்களுக்கு அடுத்த வீடியோ சொல்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நான் இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.